ஹலோ மக்களே, ரொம்ப டேஸ்டியான மசாலா கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும், சின்ன சின்ன வயலட் கத்திரிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து நீட் நீட்டாக அரிஞ்சு ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா சுருங்க வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த மசாலாக்கு தேவையான பொருள் தேங்காய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இவ்வளோதாங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் அது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது அரைஞ்சதுக்கு அப்புறம் தக்காளியும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலியில் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. அது வெடித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவை எடுத்து கொட்டணும். கொட்டி நல்லா வதக்கணுங்க. அந்த வதக்கிறதுல தாங்க இருக்குது இந்த மசாலா கத்திரிக்காவோட டேஸ்ட்டே. அதை நல்லா வதங்கும் போது, வதங்கிட்டே இருக்கும்போது கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் கொஞ்சோண்டு தனியாக, கொஞ்சம் மிளகாத்தூள். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கிறதால உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலரு கலரி விட்டு மூடி வச்சுருங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. அந்த மாதிரி வைக்கும்போது என்னாகும், மசாலாவில் இருக்க பச்சை வாசனைலாம் போய் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த பதத்துக்கு வருங்க. அப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவையும் எடுத்து போட்டு ஒரு கலரு கலரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கிரேவி பதத்திற்கு வந்த அப்புறம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பர் சுவையான
மசாலா கத்திரிக்காய் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.